இன்றைய வேத வசனம் எபேசியர் 2:13. முன்னே தூரமாயிருந்த நீங்கள் இப்பொழுது கிறிஸ்து இயேசுவுக்குள் கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே சமீபமானீர்கள். வேதம் சொல்லுகிறது, உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது. உங்கள் பாவங்களே அவர் உங்களுக்கு செவி கொடாதபடிக்கு அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது என்று. அப்படியாய் நம்முடைய பாவத்தின் நிமித்தம் நாம் தேவனுக்கு மிகவும் தூரமாய் இருந்தோம். ஆனால் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் நமக்காக கொடுத்த இரத்தத்தினால் நம்முடைய பாவக்கறைகள் நீங்கி தேவனுக்கு சமீபமானோம். உம்முடைய இரத்தத்தினாலே எங்களை மீட்டு கொண்ட எங்கள் நல்ல நேசரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி.